Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் எத்தனை முறை சொன்னாலும் அதை நீ கேட்பதாக இல்லை. இன்றும் உன் மனம் சொல்லும்படித்தான் நீ உன் வாழ்க்கையில் நடந்து வருகிறாய். அதனால் எத்தனை பிரச்சனைகள் உன்னை தேடி வந்து கொண்டு இருப்பதை நீ அறிவதில்லை. இன்றும் என் மனம் கேட்காமல் தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த செய்தியை கொண்டு இதை சொல்ல வேண்டாம் என்று தான் நினைத்தேன். ஆனாலும் என் வாக்கை அவமதித்து சென்று உள்ளாய் என்பதை உனக்கு உணர்த்தத்தான் வந்தேன் என்று என் வாக்கை மதித்து என் வழியில் நடக்கின்றாயோ அன்று தான் தீமைகள் உன்னை விட்டு அகலும். உன் அப்பாவுக்கு உன்னை நினைத்தால் வெறுப்பாக இருக்கிறது. ஏனென்றால் நீ என் வாக்கை கேட்பதில்லை. இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது என்று தான் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நீ செய்யும் காரியங்கள் என் மனம் புண்படும் போல் இருக்கிறது. உன் வாழ்க்கையை நீயே அழித்து கொண்டிருக்கிறாய். எத்தனை அறிவுரை உன் அப்பா சொன்னாலும் அதை நீ கேட்பதாக இல்லை. மீண்டும் மீண்டும் உன் மனம் போன போக்கில் நடந்து கொண்டு உன் வழியில் நடந்து வராத துன்பங்களையும் வரவழைத்துக் கொள்கிறாய். உன் முன் கோபத்தை நீ அடக்க வேண்டும். உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி என்று நான் ஆயிரம் முறை சொல்லியிருக்கிறேன். அதையும் நீ கேட்பது இல்லை. இன்று வரை நான் வேண்டாம் என்று எதை எதையோ சொன்னேனோ அதையெல்லாம் தான் நீ திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கிறாயே ஒழிய நான் வேண்டும் என்பதை நீ ஒரு முறை கூட செய்யவில்லை. இதனால் இன்று என்ன விளைவு தெரியுமா? அந்த விளைவை கேட்டால் நீ அதிர்ச்சி அடைந்து போவாய். நான் நினைப்பது தவறு என்றால் திரும்பவும் இந்த காரியங்களை செய்து கொண்டே இரு. இல்லை, உன் அப்பா உனக்காக நான் நல்லது நினைக்கிறேன் என்றால் இதையெல்லாம் விட்டுவிட்டு நான் சொல்லும் வழியில் என் கரங்களை பிடித்து நடந்து வா. உன் அப்பா உனக்காகத்தான் இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நிமிடத்தில் இருந்து நான் சொல்லும் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். என் அன்பு குழந்தையே, யாரையும் பகைத்து கொள்ளாதே. பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கிவிடு என்று உன் அப்பா எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். வெறுப்பை வெளியே காட்டி வெறுப்பை சம்பாதித்து கொள்ளாதே என்று ஆயிரம் முறை சொன்னாலும் உன் முன் கோபத்தால் அந்த வெறுப்பை உண்டாக்கி அந்த வெறுப்பு இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது தெரியுமா? தன் மார்பில் அடித்து கொண்டு உனக்கு சாபம் இட்டு கொண்டிருக்கிறது. உன் முன் கோபத்தால் வந்த விளைவு உன் கோபத்தை நீ இன்னும் அடக்கவில்லை என்றால் பல சாபங்கள் உன்னை தேடி வரும். அதனால் தான் சொல்கிறேன், யாரையும் பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக ஒதுங்கி வந்துவிடு. யாரிடமும் உன் முன் கோபத்தை காட்டி பல வீணாக பிரச்சனைகளை எடுத்து கொண்டு போட்டுக்கொண்டு பல வீணான பிரச்சனைகளை இழுத்து போட்டுக்கொண்டு நான் சொல்வது அனைத்தும் உனக்கு புரிந்திருக்கும் என்று இப்பொழுது நம்புகிறேன். உன் முன் கோபத்தால் வந்த பகைதான் இது. எனவே யாரையும் பகைத்து கொள்ளாதே. இனி உனக்கு முன் கோபம் எந்த காரணத்திற்காகவும் வரக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை என்னிடம் சொல், அதை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.